oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சகாதேவ முதலியார் தெருவில் உள்ள எபினேசர் நற்செய்தி இல்லம் சார்பில் கிறிஸ்துமஸ் முன்னிட்டு சோளிங்கர் நூலகத்திற்கு பைபிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு எபினேசர் நற்செய்தி இல்லம் தேவ ஊழியர் பரந்தாமன் தலைமை தாங்கினார். இதில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகராட்சி கவுன்சிலர் அன்பரசு, பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் ஜெகன் ஆகியோர் நூலகர் வேலு அவர்களிடம் பைபிளை வழங்கினார்கள். தொடர்ந்து அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக் வழங்கினார்கள். அப்போது எபினேசர் நற்செய்தி இல்லம் பிரதீப், ரஜினி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.